உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை நீங்கள் பாடி வர அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய குறிப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட தொகுப்பு, நடனமிடும் தோற்றத்தில் உள்ள நர்த்தன விநாயகருக்கு அபிஷேகம் செய்வித்து இனிப்பு நெய்வேதியம் வைத்து வழிபட்டு வந்தால் இழந்த செல்வத்தை பெறலாம் என்று கணபதி புராணம் கூறுகிறது. அன்பர்கள் மனதிலே நிறுத்தி இதை பழக வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி மூன்றாவது நாள். மதுரை பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கிருஷ்ண அவதார காட்சி. மன்னார்குடி ராஜகோபால சுவாமி புறப்பாடு. சென்னை மல்லீஸ்வரர் பவனி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய திதி சப்தமி நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று முப்பத்தி ரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரோகிணி, இரவு ஒன்பது முப்பத்தி ஏழு வரை. யோகம் அமித சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம், சித்திரை. சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி துலாம் ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சூரியனால் பிரகாசிக்க போகின்ற, ஜொலிக்கின்ற தன்மையை அடைகின்ற, நன்மையை பெறுகின்ற ஆறு ராசிகளுக்கு செல்வம் பெருக ஆரம்பிக்கும். சூரியன் இன்று மீன ராசியில் பெயர்ச்சி அடைந்துள்ளார். இந்த ராசியில் ஏற்கனவே புதன் இருப்பதால் புத ஆதித்யாய ராஜயோகம் உருவாகியுள்ளது. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீனத்தில் ராகு மற்றும் சூரியனும் சேர்க்கையும் உருவாகியது. இது tamil மாதம் பங்குனி என்று அழைக்கப்படுகிறது. இந்த பங்குனி சூரியனால் அதிர்ஷ்டத்தை பெறுகின்ற ஆறு ராசிகள் யார் யார்? வாட்டி வதைத்த நிதி சிக்கல்கள் இப்பொழுது தீரும். வணிகம் செய்பவர்கள் கூட நல்ல லாபத்தை ஈட்டலாம். புதிய வேலையிலே சேரலாம். முதலிலே நாம் பார்க்கின்ற அந்த ராசி, அதாவது ஒவ்வொரு மாதமும் சூரியன் தன் இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார். இடத்தை மாற்றும் பொழுது புதிய tamil மாதம் பிறக்கும். அதனால் சூரியன் கிரகங்களின் ராஜா. அவர் இதுவரை கும்பத்திலே சஞ்சாரம் செய்து இப்பொழுது மீன ராசிக்குள் நுழைந்துள்ளார். இந்த மீன ராசியிலே இருக்கும் பொழுது எந்தெந்த ராசிக்காரர்கள் அற்புதமான பலனை இந்த பங்குனி சூரியனிலே சந்திப்பார்கள்? முதலிலே மிதுனம். சூரிய பகவானின் ராசியில் ஏற்படும் மாற்றத்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏனெனில் இந்த பெயர்ச்சியானது மிதுன ராசி கர்ம வீட்டில் நடக்கப் போகிறது, அதாவது பத்தாவது வீட்டு. எனவே இந்த நேரத்தில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படலாம். இதனுடன் பொருள் வசதிகள் கூடும். சுப பலன்களை பெறுவீர்கள். வருமானம் அதிகரிக்கும். வேலை வாய்ப்பை பெறுவீர்கள். புதிய வேலையில் சேரலாம். அதே நேரத்தில் இந்த நேரத்திலே நல்ல லாபம் கிடைக்கலாம். வணிக ஒப்பந்தத்தை பெறலாம். நிதி நிலை நன்றாக இருக்கும். வணிகம் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஈட்டலாம். இரண்டாவது ராசி கன்னி. சூரிய பகவானின் ராசி மாற்றத்தால் கன்னி ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலனை தரும். ஏனெனில் இந்த ராசி மாற்றம் கன்னி ராசியின் ஏழாவது வீட்டிலே நடக்கப் போகிறது. எனவே திருமண வாழ்க்கையுடன் மகிழ்ச்சி கலந்த அற்புதங்கள் நடக்க தோன்றும். மேலும் இந்த காதல் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அன்பும் மரியாதையும் அலுவலகத்தில் அதிகரிக்கும். திருமண வைபவம் கூடும். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். நீண்ட நாட்களாக உங்களை வாட்டி வதைத்த நிதி சிக்கல்கள் இப்பொழுது தீரும். பண வரவு அதிகமாகும். வணிகத்தில் அதிகப்படியான லாபத்தை காண்பீர்கள். அடுத்தது தனுசு ராசி. சூரியனின் பெயர்ச்சி ராசி மாற்றத்தால் தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலனை தரும். ஏனெனில் இந்த பெயர்ச்சி தனுசு ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் நடக்கப் போகிறது. எனவே இந்த நேரத்தில் பொருள்கள் இன்பங்கள் வந்து சேரும். வாகனம் மற்றும் சொத்து போன்றவை வாங்கலாம். வங்கி இருப்பு முன்பை விட அதிகரிக்கும். தொழிலில் பல நல்ல வாய்ப்புகள் பெறலாம். தாயுடன் உறவில் இனிமை இருக்கும். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். வணிகம் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஈட்டலாம். அடுத்தது கடக ராசிக்காரர்கள். சூரியனின் சஞ்சாரம் கடக ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாவது வீட்டிலே ஏற்படுவதால் போட்டித் தேர்விலே வெற்றி பெறுவீர்கள். மங்களகரமான பயணங்கள் உண்டாகும். தாம்பத்தியம் சிறக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். அடுத்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்வை சூரியன் வண்ணங்களால் நிரப்புவார். தன்னம்பிக்கை அதிகரித்து வெற்றி பெறுவீர்கள். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி கிட்டும், வியாபாரம் பெறும். கடைசியிலே மீன ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய பலாபலன் என்ன என்று பார்க்கும் பொழுது குடும்பத்தில் உறவுகளை பலப்படுத்துவார், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும், கூட்டு தொழில் லாபம் கிடைக்கும். இவ்விதமான பெற்ற இந்த பரிகார பதிவுகள் உங்களை வழி நடத்தும் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு இப்பொழுது ஒட்டுமொத்தமாக மார்ச் மாத பலன்களை நாங்கள் பதிவிட்டு இருக்கின்றோம். அதை அன்பர்கள் கேட்டு நலனடைய வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். வழக்கு விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் உதவி செய்வார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து உத்தியோக ரீதியாக வெளியூர் செல்லலாம். அலைச்சல் அதிகமாக இருக்கும். எனினும் உங்களுடைய முயற்சி வீண் போகாது. உடல் ஆரோக்கியத்தில் கூட நீங்கள் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலருக்கு அலர்ஜி, கட்டிகள் போன்ற பிரச்சனைகள் வரலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். தொழில் அல்லது வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் செல்லலாம். அலைச்சல் அதிகம் இருக்கும். எனினும் உங்களது முயற்சிகள் வீண் போகாது. மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையில் இருந்து முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். இதுவும் கடந்து போகும் என்ற நிலையில் நீங்கள் இருக்க வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காது. கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். நெடு நாட்கள் நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு கரை. சகோதர வகையிலே மனத்தாங்கல் வந்து நீங்கும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு கரை. சகோதர வகையிலே மனத்தாங்கல் வந்து நீங்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சமயோசிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாக அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலிதனமாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும் நாள். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் தொடர்வதா எதிலும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். குலதெய்வ வழிபாடு கட்டாயம் தேவை. அது சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைத்து கொள்ளும் என்பதை துலாம் ராசியை சார்ந்த அன்பர்கள் நினைவில் நிறுத்த வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் நண்பர்களாவார்கள். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். தன்னம்பிக்கை பிறக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நட்பு நிலை நீடிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்கள் நண்பர்களாவார். தாய் வழியிலே மதிக்கப்படுவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார் ஒத்துழைப்பார். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்பட செயல்படுவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். அரை குறையாக நின்ற வேலைகள் முடியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். அரை குறையாக நின்ற வேலைகள் முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். மகிழ்ச்சியான நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல் கடன்கள் விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது நலம் சேர்க்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செயல்களில் திட்டமிடுவது மிகவும் அவசியம். அதுபோல் கடன் விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவது உங்களை உற்சாகப்படுத்தும். புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளை எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் பைரவரை வழிபடுவது நல்லது. நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இது உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடைய எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் பைரவரை வழிபாடு செய்வார் செய்வது நல்லது. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டினின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானம் உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்களால் ஆதாயம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். கனவு நனவாகும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.